சரி, கிறிஸ்துவுக்குள் அன்பான சிறு பிள்ளைகளே, பெரியவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. நாம் இப்போ ஒரு வசனத்தை வாசிக்க போறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு
சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி.
அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சிறு பிள்ளைகள் ஆண்டவரிடத்துல வராங்க, அதை நிறைய பேர் அங்க போய் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் அதை பார்த்துட்டு என்ன சொல்றாரு, அவங்கள தடுக்காதீங்க, அவங்கள வர விடுங்க, என்கிட்ட வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாத்திரம் இல்லை, அவர்கள் அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியானவர்கள் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
அப்படின்னா இந்த வசனம் வசனத்தின் மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மொதல் விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் சிறு பிள்ளைகளை நேசிக்கிறார்னு தெரிஞ்சுக்கிறோம். ரைட்டா? என்ன பண்றாரு? நேசிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். முத பிளெயினா பார்க்கணும்னா அப்படிதான் பார்க்கணும். இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஏசப்பாவை பிடிக்குமா? எப்படி பிடிக்கும்? என்னம்மா சொல்லுமா, என்னம்மா? நீ தான் நீ தான் சொல்லுமா.
அன்பா
அன்பா?
எல்லாரோடையும் அன்பா இருப்பான்.
யாரு? ஏசப்பா அன்பா இருக்கிறதுனால உனக்கு பிடிக்கும், ரைட்டா? சரி, வேற யாருக்கு எப்படி பிடிக்கும்? இப்ப எல்லாரும் பிடிக்கும் பிடிக்கும் நீங்க. இப்ப உன் பேர் என்னம்மா? வினுப்பிரியா. வினுப்பிரியா என்ன சொல்லுதுன்னா, ஏசாமி அன்பானவர், அதனால எனக்கு பிடிக்கும். கரெக்டா? புரியுதா? வினுப்பிரியா அப்படிதான் சொல்லுது. அவரு என்ன நேசிக்கிறார்ப்பா, அதனால எனக்கு அவரை பிடிக்கும். நீ என்னம்மா சொல்ற? நீ
சொல்லுங்க ஒவ்வொரு
இப்ப உனக்கு இப்ப நான் என்ன கேட்டேன்? கேள்வி புரியுதா? கேள்வி புரியுதா? அதாவது ஏசாமி உங்களை நேசிக்கிறார். நான் ஒரு வசனத்தை வாசிச்சேன். அந்த வசனத்தினுடைய பிளெயினா அப்ப ஜென்ரலா ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, அந்த வசனம் என்ன சொல்லுது, அதுல உள்ள உள்ள அர்த்தம் நிறைய இருக்கு. ஆனா பிளெயினா பார்க்கணும், சும்மா அப்படி பார்த்த உடனே அதை ப படிச்ச உடனே என்ன தெரியும் அப்படின்னா, ஏசாமி சிறு பிள்ளைகளை நேசிக்கிறார்னு புரியும்.
புரியுதா நான் சொல்றது? ஒன்னும் சொல்ல மாட்டேன்றீங்க.
ஆமாங்கிறீங்க,
புரியுதா புரியலையா? ஐயையோ கஷ்டமா?
ஆமான்னு சொல்லுறியே. ஆமாய்
நான் நான் பேசுறது புரியல. பேச வானான்றீங்களா?
பேசணும்
பேசணுன்றீங்களா? பேச வானான்றீங்களா?
பேசணும்.
அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
அவங்க சொல்ல சரி, நான் சொல்லல. ஏசப்பாவை பத்தி எங்களுக்கு பேசணும்.
இல்லை இல்லைம்மா, நீ அமைதியாருமா, நீ அமைதியாருமா. நான் அவங்கக்கிட்ட கேட்டுங்கிறேன், கேட்குறவங்க தான் பதில் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கம்மா. இப்போ நான் சொல்றது புரியுதா? புரியுதா புரியல? வெறும் தலையாட்டினா எப்படி? வாய் இருக்குல்ல, வாயை திறந்து புரியுது
இல்லைன்னா புரியலன்னு கூட சொல்லுங்க.
புரியலன்னு கூட சொல்லுங்க, இல்லை பிடிக்கலன்னு கூட சொல்லுங்க, வானான்னு கூட சொல்லுங்க, போங்கன்னு கூட சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ஒன்றும் தப்பு இல்லை.
ரைட்டா? ரைட்டா? அதுக்கும் தலையாட்டு.
விடு.
வினுப்பிரியா பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே தலையாட்டுது. ஓகே சரி, வேற யாரும் பதில் சொல்ல மாட்டீங்க. வேற யாருக்கு ஏசாமி பிடிக்குமா பிடிக்காதா?
முக்கியம்.
பிடிக்கும். ஏன் பிடிக்கும் சொல்லுமா?
ஏசப்பா நல்லவர்.
யார் சொல்றது? Very good. Ah very good. இப்ப வினுப்பிரியா என்ன சொல்லுச்சு? அவர் என்னை நேசிக்கிறதுனால அவர் என்ன பிடிக்கும்னு சொல்லி சொல்லுச்சு. உன் பேர் என்னம்மா?
தரணிகா.
தரணிகா. தரணிகா என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் நல்லவர், அதனால எனக்கு பிடிக்கும். ரைட்டா? அடுத்தவங்க வேற யார் என்ன சொல்றீங்க?
ஆமாம், யாரப்பா நல்லது நல்லது
என்னம்மா? நல்லவர். ஆ நல்லவர், அதனால ஓகே. ஆ ரொம்ப ரொம்ப நல்லவரா?
ஏது ஏதப்பா
ஏசப்பா நல்லவர். ஆனா உங்க பொண்ணெல்லாம் கூட்டின்னு வர மாட்டேன்றீங்களே? இல்ல இல்லையே, மூணு பொண்ணு இருக்காமே.
பேச்சுலர் யாருக்கு? ஆஹா, தங்கச்சி கிடையாது.
இயேசு வள்ளுவர்.
அவர் அன்மேரிட்.
இயேசு பெரியவர்.
நல்லவர்
ஆ இயேசு
பெரியவர்.
நல்லவர்
பெரியவர். சரி, அப்புறம் வேற யார்? சீக்கிரம் சொல்லுங்க, டைம் ஆகுதே.
சொல்லுங்கம்மா.
நீங்க ரொம்ப நேரம் உட்கார போறீங்களா? ஆ என்னம்மா என்னம்மா?
இயேசு வள்ளுவர்.
வல்லவர்.
வல்லவர்.
வள்ளுவர் இல்ல,
வல்லவர்.
வல்லவர். ஆ ஏசப்பா
இந்த உலகத்தை படைச்சார்.
இந்த உலகத்தை படைச்சார், அதனால உனக்கு எனக்கு பிடி பிடிக்கும், அப்படிதானே? Very good, right. உன் பேர் என்னம்மா?
நிறைய ஆளு ஒன்று சொல்லுங்க, எல்லாரும்
சிவரஞ்சனி.
சிவரஞ்சனி. ஆ ஏ சிவரஞ்சனி என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் வந்து உலகத்தை படைச்சவர், என்னையும் படைச்சவர், என்னை உருவாக்கினவர், ஆகவே எனக்கு அவரை பிடிக்கும். ரைட்டா? ரைட்டா? அடுத்தவங்க வேற யார் என்ன சொல்றீங்க?
வேற இயேசு என்னென்ன செஞ்சிருக்காரு? நிறைய ஸ்டோரி கேட்டு சொல்லுங்க.
என்னம்மா?
வெரி
ரத்தத்தை சிந்தினார். Very good. இப்ப தன்னுடைய உயிரை கொடுத்தார் இல்லையா? ஆண்டவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால அவர் எனக்கு பிடிக்கும். யார் சொல்றது?
ஏசப்பா சாரதி.
சாரங்கி, சாரங்கியா, சாரதி, சாரதி சொல்றான்.
சாரதி.
சாரதி சொல்றான், ஏசப்பா எனக்காக மரிச்சாரு, அதனால அவர் என்ன பிடிக்கும்.
பாவத்தை மன்னிச்சார்.
பாவத்து வெரி குட். பத்தியா பத்தியா, அதனாலதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும், நீங்க பேசணும், நீங்க பேசினா தான் வெளியே வரும் இல்லையா? பாவத்தை மன்னிச்சார். யார் சொல்றது? வெறும் கை தூக்குனா எனக்கு என்ன தெரியும்? தரணி, தாரணி. ஆ ரைட். தாரணி சொல்லுது என் பாவத்தை மன்னிச்சாரு இல்லையா? சாரதி சொல்றான் ஏசப்பா எனக்காக மரிச்சார், அதனால நான் அவரை அவர் எனக்கு பிடிக்கும்.
ஆமென்.
தாரணி என்ன சொல்லுது? என் பாவத்தையே மன்னிச்சாருங்க, அதை விட வேற யார் இருக்கா? என் பாவத்தை மன்னிக்கிற தேவனே என் கூட இருக்கும்போது நான் வேற யாரை நேசிக்க முடியும்? அவரை தானே நேசிக்க முடியும் அப்படின்னு தாரணி சொல்லுது. ரைட்டா? ரைட்டா? வேற யார் என்ன சொல்ல போறீங்க? வேற யாரு? இப்ப பெரியவங்க கூட சொல்லலாம், பெரியவங்க கூட சொல்லலாம், யாருக்கு என்ன தெரியுமோ சொல்லலாம்.
பெரியவங்க சொல்லிட்டா
ஏன்னா எல்லாருக்குமான செய்தி தானே இது, எல்லாருக்குமான செய்தி. இப்ப நான் என்ன எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். சொல்லுமா,
பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறோம்.
பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறவருக்கு அவரு, அவர் வழியா இருக்கிறார்.
ஆமென்.
அவர் தான் நான் பரலோகத்துக்கு எனக்கு ரூட் அவர் தான்.
ஆமென். ஆமென்.
அவர் அவர் வழியில தான் நான் போக முடியும். அதனால என்ன எனக்கு அவரை பிடிக்கும் இல்லையா? விருமாண்டி சொல்றான். கரெக்டா? புரியுதா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இப்ப நான் ஏன் இந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்? நான் புரியுதா நான் சொல்றது? என்ன கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்க. Very good. இப்ப ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். நாம இங்க வந்து ஆண்டவருடைய நாமத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாம் தெரியுது. அவர் எனக்காக மரிச்சாரு, என்னை நேசிக்கிறாரு, என் பாவத்தை மன்னிச்சாரு இல்லையா? அவர் அன்பானவர், கரெக்டா? எல்லாம். அப்புறம் பரலோகத்துக்கு அழைச்சிட்டு போறவரு, எல்லாம் நமக்கு தெரியுது. தெரியுதா தெரியலையா? தெரியுது. இப்ப தெரிஞ்சா நான் அவரை எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி அவர் கிட்ட வரணும், எப்படி அவர் கிட்ட வரணும்னு நான் செய்யணும். ரைட்டா? கரெக்டா நான் சொல்றது? இப்ப இவர் அவர் யாரு என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும், ஏன்னா சின்ன பிள்ளைங்களே சொல்றீங்க. சின்ன பிள்ளைங்க என்ன சொல்றீங்க? ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாரு, எனக்காக மரிச்சாரு, என்னை நேசிக்கிறவரா இருக்கிறாரு, என்னை பரலோகத்துக்கு அழைச்சிட்டு போறவரா இருக்கிறாரு. எல்லாம் எனக்கு தெரிந்த போது நான் என்னுடைய குடும்பத்தை ஏன் இங்கு அழைத்து வரவில்லை? புரியுதா?
புரியுதா? இப்ப உங்க அப்பா இருக்காங்க, உங்க அம்மா இருக்காங்க. உங்க வீட்டுல எத்தனை பேருமா?
நாலு.
நாலு பேர். யார் யாரு?
எங்க அக்கா, நான், நான், எங்க அப்பா, எங்க அம்மா.
உங்க அக்கா, நீ, அப்புறம் உங்க அப்பா, உங்க அம்மா, நாலு பேர். ரைட்டா? நாலு பேர் இருக்கிறாங்க. நீ மட்டும் இங்க இருக்கிற, மீதி மூணு பேர் எங்க?
எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அம்மாவுக்கு உடம்பு.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு யாருக்கிட்ட இருக்கிறது அங்க?
எங்க அக்கா.
உங்க அக்கா இருக்கிறாங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ரைட், சரி, ஓகே. அடுத்து நீ சொல்லுமா, உங்க வீட்டில் எத்தனை பேர்?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். யார் யாரு?
நானு, என் தம்பி, எங்க அக்கா, எங்க அப்பா, அம்மா.
நீ, தம்பி, உங்க அக்கா, அப்பா, அம்மா. Very good. நீ இங்க இருக்கிற, மீதி நாலு பேர் எங்க? என்னம்மா என்ன பண்ண என்னம்மா?
எங்க அப்பா வேலை.
உங்க அப்பா வேலைக்கு போய்க்கிறார். ரைட்டா? உங்க அப்பா வேலைக்கு போய்க்கிறார். அடுத்தது சொல்லுமா, பயப்படாத. நான் ஒண்ணு நான் தப்பா கேட்கறேனா? நான் தப்பா கேட்கறேனா? ஆ சொல்லுமா. வேற மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
வீட்டில் தான்.
எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க, பத்திரமா இருக்காங்க. அப்படிதானே? பத்திரமா இருக்கிறாங்க. கரெக்டா? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். நான் ஒரு ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்றேன், நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஆதியாகமம் ம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். கேட்குறீங்கம்மா? நல்லா கவனிச்சு கேட்கணும், கவனிச்சு கேளுங்க.
நான் உன் சந்ததியை
நான் உன் சந்ததியை, மா கவனிமா தம்பி, பேசக்கூடாது பேசக்கூடாது, நல்லா கவனிக்கணும்.
வானத்தின் நட்சத்திரங்களைப் போல
இங்க வசனத்தை கேட்க வந்துக்கிறோம். ஆண்டவருக்கு பக்தியா இருக்கணும். ஆண்டவருக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? முதல்ல சிறு பிள்ளைகளை பிடிக்கும்.
சிறு பிள்ளை.
ஏன் சிறு பிள்ளைகளை பிடிக்கும் தெரியுமா? நீ உனக்கு சிறு பிள்ளைகளை பத்தி இன்னொரு விஷயம், அது படிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க சிஸ்டர், ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே இருங்க. சிறு பிள்ளைங்களை ரொம்ப ஈஸியா அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடலாம். ரைட்டா? இப்ப தம்பி வந்து பேசிக்கிட்டு இருந்தான். இப்ப நான் என்ன சொன்னேன்? அமைதியா இருப்பா அப்படின்னு. நீ கவனிச்சு பாரு, நான் இந்த மெசேஜ் முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருப்பான். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? இப்ப கை கட்டு அப்படின்னா கை கட்டி நீ அப்படியே இருப்பான், அப்படியே இருப்பான். அதுதான் கீழ்ப்படிதல் ஆண்டவருக்கு. அதனாலதான் அவங்கள ரொம்ப பிடிக்கும். எல்லா சிறு பிள்ளைங்களும் அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். ஆனா என்னன்னா நம்ம அவங்கள சரியா கண்ட்ரோல் பண்ணணும். அந்த கண்ட்ரோல் பண்ணலைன்னா அவங்க விளையாட விளையாடிக்கிட்டு இருப்பாங்க, சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க. ரைட்டா? சரி, இப்ப வாசிங்க சிஸ்டர்.
நான்
உன் சந்ததியை
நான் நல்லா கவனிங்க, நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்குள் இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இப்ப இதை விட பெரிய ஆசீர்வாதத்தை யாராலையும் யாருக்கும் கொடுக்க முடியாது. புரியுதா? இதை விட பெரிய ஆசீர்வாதத்தை யாரும் கொடுக்க முடியாது. வானத்து நட்சத்திரங்களை மாதிரி இல்ல, உன்னை வந்து ஆசீர்வதிப்பேன். இப்ப வானத்துல நட்சத்திரங்களை பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? எப்போ பார்த்திருக்கேன்? நைட்ல. எத்தனை பேருக்கு அது நட்சத்திரங்களை பார்க்க பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும், ரைட்டா? சின்ன சின்ன பசங்க எல்லாருமே பார்ப்பாங்க. அதனுடைய அழகா இருக்கும், மினு மினுப்பா இருக்கும், ரொம்ப பிரகாசமா இருக்கும். அதனால எல்லாருக்கும் பிடிக்கும். எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு சொல்ல முடியுமா உங்களால? இல்ல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அது நிறைய இருக்கும், கரெக்டா? நிறைய இருக்கும். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் சொல்றது புரியுதா? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வானத்து நட்சத்திரங்களை மாதிரி உங்க சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, அப்ப இந்த ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வரணும் இல்லையா? சும்மாவா கொடுத்துருவாங்களா ஒரு விஷயத்த? கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் வாங்க போறீங்க இல்லையா? கடையில ஒரு பொருள் வாங்க போறீங்க. நல்லா கவ- கவனி, பத்தியா பத்தியா பத்தியா? கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் வாங்க போறீங்க. என்ன பொருள் வாங்குவீங்க நீ கடைக்கு போனா?
தேவையான பொருள்.
என்ன பொருள் வாங்குவீங்க? நீ சொல்லுமா, என்ன பண்ணுவோம்?
தேவையான பொருள்
தேவையா? என்ன தேவை உனக்கு?
அரிசி.
அரிசி. ஓ ரைட், அரிசி வாங்குவேன். நே அரிசி போன போய் அரிசி கொடு அப்படின்னு கேட்டா என்ன கேட்பாங்க அவங்க?
காசு கொடு.
காசை கொடு, நான் அரிசி தரேன் அப்படித்தானே சொல்லுவாங்க. நீ போன உடனே அரிசி கொடுப்பா, நான் எடுத்துன்னு போறேன்னு எடுத்துன்னு வந்துட முடியுமா? முடியுமா முடியாதா?
காசு கொடுத்தாச்சும் கொடுப்பாங்க.
காசு கொடுத்தாதான்.
கடையில் இருக்கிற தராசு வச்சு அடிப்பான்.
என்னம்மா
கடையில் இருக்கிற தராசை வச்சு அடிப்பான். காசு தரலைன்னா.
இது? இது வன்முறை, இது கொடுமை.
இல்ல, இங்க உள்ள கடையில அப்படியே பண்றாங்க.
ரமேஷ் ரமேஷ் வந்து கொடுமை. ரமேஷ் கடைய கடையை வச்சிருந்தா ரமேஷ் கடைக்கு போயிடாதீங்க. தப்பி தவறி கூட ரமேஷ் கடைக்கு போயிடாதீங்க. ஏன்னா காசு கொடுக்கலன்னா எதுல அடி, சாதாரண அடி கிடையாது. எதுல அடிப்பாரா?
தராசு.
தராசுலேயே அடிப்பாரா, குச்சி கூட இல்லை. ரைட்டா? சரி, ஓகே. அப்ப அப்ப நல்லா கவனிங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரா?
வானத்தின் போல
சொன்னார்.
ஆ, வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் அல்லது ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார்.
பெருக பண்ணி
அப்ப அவர் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? கரெக்டா? அந்த கேள்வி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எதுக்குமே எக்ஸ்சேஞ்ச் இல்லாம எதுவுமே கிடைக்காது. எக்ஸ்சேஞ்ச் இல்லாம எதுவுமே கிடைக்காது. காசு கொடுத்தா தான் ஒரு பொருளை வாங்க முடியும். நான் அன்பு செலுத்தினா தான் மற்றவங்க என்ன அன்பு செலுத்த முடியும். நான் நல்லா பேசினா தான் அவங்க நல்லா என்கிட்ட பேசுவாங்க. நான் அவங்கள கனப்படுத்தினா தான் அவங்க என்ன கனப்படுத்துவாங்க. அப்படிதானே? எல்லா இடத்துலையும் அப்படிதானே? இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம், நாம ஒருத்தரை வரவேற்றா தான் அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நான் மூஞ்சி திருப்பி இப்படி திருப்பி நின்று தான் அவங்க வீட்டுக்கு வருவாங்களா? வர மாட்டாங்க. அப்போ எல்லாத்துக்கும் எக்ஸ்சேஞ்ச் இருக்கா? எல்லாத்துக்கும் ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கணும், அப்படிதான் இருக்கும். சரியா? அப்ப ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தர வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்திருக்க வேண்டும் என்று கேட்டா நாலாவது வசனத்தை வாசிக்கணும்.
என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து
பாத்தியா, ஆண்டவர் அந்த நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை ஆசீர்வதிக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னா அவர் சொல்றாரு, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் நீ கை கொண்டால்.
என் சொல் என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டால்
இப்ப அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
நான் உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்குள் இந்த தேசங்கள் யாவையும் தருவேன்.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும்
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கப்படும்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்ப புரிஞ்சு கொள்ள வேண்டிய, இதுல தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற மக்களாக நாம் மாற வேண்டும்.
ஆமென்.
இந்த செய்தியை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் பேர் என்ன, முத்தையா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
முத்தையா.
உங்க வீட்டில் எத்தனை பேர் இருந்தா? என்கிட்ட மூணு பொண்ணு இருக்குங்க. மூணு பொண்ணு. ஆ மூணு பொண்ணு. நீங்க வரீங்க, உங்க பொண்ணு எங்க? அவங்க வரமாட்டாங்க. அவங்க என்ன பண்ண மாட்டாங்களா? வரமாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது, ரைட்டா? இப்ப நீங்க சொன்னதெல்லாம் உண்மை என்றால், நீங்க சொன்னீங்கல்ல, நான் அம்மா கவனிமா கவனிமா, என்னம்மா என்னம்மா பேசுனாங்க? நீ தான் நீ தான் நீ தான் நீ நீ அங்கே இல்லைம்மா, உன்னதான் உன்னதான். உன் பேர் என்னம்மா? அதுக்கு உன் பின்னாடி ஆ என்னம்மா?
சிவரஞ்சனி.
சிவரஞ்சனி. சிவரஞ்சனி பக்கத்துல உன் பேர் என்னம்மா?
தரணிகா.
தரணிகா கிட்ட பேசுச்சு. என்ன பேசுச்சு தரணிகா? என்ன பேசுச்சு சிவரஞ்சனி?
இவருக்கு மூணு பிள்ளை இருக்காங்க.
எவ்வளோ பெரிய சந்தேகம்.
Very good, very good, very good, right, very good, fine. சரி, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் ஆண்டவரை நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நேசிக்கிறாரான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னீங்க. நேசிக்கிறது ஏன் நீங்க அவர் நீங்க அவரை நேசிக்கிறீங்களான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னீங்க. ஏன் நேசிக்கிறீங்கன்னு கேட்டேன், அதுக்கு நீங்க எல்லாரும் ஒரு ஒரு காரணத்தை சொன்னீங்க. அந்த சொன்ன காரணம் எல்லாம் உண்மை என்று சொன்னால் உண்மைதான், நான் அதை கடைபிடிக்கிறேன், அவர் என்னை நேசிக்கிறதுனால அவரை நேசிக்கிறேன், அவர் எனக்காக மரிச்சதுனால அவரை நான் நேசிக்கிறேன், அவர் என் பாவத்தை மன்னித்ததுனால் நான் அவரை நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுவது உண்மையானால் உண்மையானால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும்.
நிறைய
எல்லாருக்கும் இது எல்லாருக்குமான செய்தி, எல்லாருக்கும், பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமான செய்தி. புரியுதா? புரியுதா? பத்தியா ரமேஷ்? ஆ ராயல்லா பக்கத்துல பார்த்துக்கோ. சரியா? நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. நான் சொன்னது புரியுதா? என்ன சொன்னேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ஒரே வார்த்தையில. நான் என்ன சொன்னேன்னு?
கீழ்ப்படியும்
உண்மை எல்லாம்.
எல்லாரும்
கீழ்ப்படியும்.
கீழ்ப்படிய
எல்லாமே ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிய சொன்னீங்க.
கீழ்ப்படிய சொன்னேன், ரைட்டா? இனிமேலாகிலும் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்க. அப்பதான் நாம பெருக முடியும். உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரியல, ஒரு விஷயம் தெரியல, ஒரு விஷயம் உண்மையிலே தெரியல, ஒரு விஷயமே தெரியல.
கீழ்ப்படிந்தா அவர்கிட்ட போய் சேரலாம்.
என்ன விஷயம் தெரியல அப்படின்னா, என்னை என்னுடைய ஆசீர்வாதத்தை நானே தடுத்து கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு புரியல, யாருக்குமே புரியல. நானே என்னுடைய ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக தான் இந்த இடத்துக்கே நாங்கள் வந்திருக்கிறோம், உங்களை ஆசீர்வதிப்பதற்காக.
ஆமென்.
ஆனால் நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லாமல் நான் இருப்பேன் என்று சொன்னால், நீங்கள் இந்த வசனத்தை வாசிங்க. யோனா ரெண்டாவது அதிகாரம் கடைசி வசனம்.
யோனா,
ரெண்டாவது அதிகாரம் கடைசி வசனம்.
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினா
ஆ ஆ அதுக்கு முன்னாடி வசனம்
யாருக்கும் யாருக்கு தெரியும்?
இல்ல இல்ல
கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அதான்
இல்ல, யாருக்கு தெ-
யோனா இரண்டாம் அதிகாரம்.
ஆ கடைசி வசனம்
அதான் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே தள்ளி.
மீனுக்கு கட்டளையிட்டார், யோனாவை கரையிலே தள்ளிவிட்டது.
எது என்ன சொன்ன ரெண்டு கடைசி நான் வாசித்ததுதான்.
ரெண்டு ரெண்டு ஆ மேல மேல அது மேல மேல ஃபர்ஸ்ட். ஆ அதுல ஆ ஆ
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன்.
ஆஹா இல்ல இல்லம்மா இல்லம்மா கிருபையை போக்கடிக்கிறாங்க.
பொய்யான மா- பொய்யான
ஆ எட்டாவது வசனம், எட்டாவது வசனம்.
பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள்
மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
ஆ ஆமா, பாத்தியா? பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் எதை போக்கடிக்கிறாங்களா?
தங்களுக்கு வரும் கிருபையை.
தங்களுக்கு வரும் கிருபையை, ஆசீர்வாதத்தை, செழிப்பை நாம் போக்கடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று பொருள். இப்ப இங்க அம்மா இங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இப்ப கூட எப்பவுமே சொல்றதுதான், நானும் கேட்டுனே இருக்கேன், கேட்டு கேட்டு எனக்கே புளிச்சு போச்சு. நான்ப்பா நானு ஆண்டவரை ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லுகிறேன், ஆனா என்னை கண்டுக்கவே இல்லை, அவரு என்னை காப்பாற்றவே இல்லை, எனக்கு உதவி செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் பொய்யான மாயைக்குள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், ஆகவே கிருபையை நான் போக்கடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று பொருள். கிருபையை நான் அதை அதனுடைய பலாபலனை இப்ப ஒண்ணு வேண்டாங்க, ஒண்ணு வேண்டாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு குருடன் இருக்கான் இல்லையா, ஒரு குருடன் ஒரு குருடன் இருக்கான். அவனுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, யாரோ வந்து தண்ணி கொடுக்குறாங்க, இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்ப நான் கை நீட்டி வாங்கினா தானே, குருடனா இரு, எனக்கு பார்வை தெரியாது தான், எனக்கு பார்வை தெரியாது, ஆனா தண்ணி கொடுக்குறாங்க, நான் அதை கரெக்டாக பிடிச்சி வாங்கினா தான் அந்த தண்ணி என்கிட்ட வரும். கரெக்டா கிளாஸ் என்கிட்ட வரும். நான் இப்படியே தடவினே இருந்தேன்னாக்கா அது எனக்கு என்கிட்ட வராது இல்லையா? ஏன்னா பார்வை இல்லைங்க, அதனால நான் அப்படி தான் இருக்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே எல்லாருக்கும் ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த தண்ணீரை நான் வாங்கி பருகக்கூடிய நிலைக்கு நான் மாறிக்கொள்ள வேண்டும், என்னை என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். தண்ணி என்கிட்ட இல்லை, எனக்கு தாகமா இருக்கு இல்லையா, எனக்கு தாகமா இருக்கு. ஆனா அந்த தண்ணியை என்கிட்ட ஒருத்தர் கொடுக்குறாங்க, ஆனால் அதை பற்றி கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, அல்லது திராணி இல்லை, அல்லது எனக்கு வழி தெரியல என்று சொன்னால் அந்த தண்ணீர் என்னிடத்தில் வராது. தண்ணியா நடந்து ஆ
இங்க இருந்தாங்க சொன்னா தானே தண்ணி கிட்ட வரும். கண்ணீர் அவங்களுக்கு தான் தண்ணி சொன்னா தானே கிட்ட வரும்.
என்னம்மா என்ன சொல்றீங்க?
கண்ணு நம்மளுக்கே பாதி இல்லை, அவங்க இருந்தாங்க தண்ணி இந்த அதை பிடிச்சி சாப்பிட்டு கண்டு கொடுத்தா தானே நம்ம இப்படி வாங்க போறோம்.
ஆ ஆ பாத்தியா, அப்படி அப்படி வந்து கை கை ஊட்டியே விடுவாங்கன்னு சொல்ல முடியும், நினைக்க முடியுமா? என்கிட்ட வந்து எனக்கு ஊட்டியே விட்டுருங்க, எனக்கு கண்ணு தெரியாது, எனக்கு ஊட்டி விட்டுருங்கன்னு சொல்ல முடியுமா? யார்கிட்ட வந்து சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
நான் தான் போய் எடுத்துக்கணும், நான் தான் எடுத்துக்கணும். அப்ப எனக்கு பார்வை தெரியவில்லை என்றால் பார்வை தெரிவதற்கு என்ன வழி என்று கற்றுக்கொள், கேட்கணும். ஆண்டு எனக்கு கேட்கணும், எனக்கு எனக்குள்ளவே கேட்கணும். அட்லீஸ்ட் எனக்கு கடவுளை தெரியல, எனக்குள்ளவேயாவது நான் கேட்கணும், எனக்கு பார்வை எப்படி வரும் என்று கேட்க வேண்டும். நான் அதை கேட்க மாட்டேன், அதுவா வரட்டும், அதுவா வந்து என்கிட்ட வந்து எனக்கு எனக்கு வந்துட்டோம் அப்படின்னு நான் நினைத்து கொண்டிருப்பேன்னா அது வரவே வராது. ரைட்டா? புரியுதா? புரியுதா? புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நீங்க எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, அதுவா என்கிட்ட வந்துரும், அதுவா வந்துரும், அதுவா ஆண்டவரை ஆசீர்வச்சிருவாரு, ஆண்டவரை என்னை காப்பாத்திடுவாரு, ஆண்டவரை எனக்கு இது செஞ்சிருவாருன்னா செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டாங்க. அவர் நினைச்சா தான் நம்ம செய்ய முடியும். அவர் வந்து நம்ம ஆண்டவரே உதவி செய்யுங்க, நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னா அவர் வருவார்.
ஆ ஆ அதன அததான் ஆ அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். சரியா புரிஞ்சுக்கிட்டாங்களா?
சும்மா இருக்கும்போது வரமாட்டாரு.
இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்களா? புரியுதா? நாம நினைக்கணும், ஆண்டவரே ஆண்டவரே நீங்க என்கிட்ட வரணும் அப்படின்னு நினைச்சாதான் ஆண்டவர் என்னிடத்தில் வருவார். அப்ப நான் இங்க வந்திருக்கிறேன், அவர் இப்படி இப்படி எல்லாம் பண்றாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா நான் என்ன பண்ணும்? அதற்கான செயல்பாடுகளில் நான் இறங்கி விட வேண்டும், மாறிவிட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் தாமே தம்முடைய வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. சிறு பிள்ளைகள் கவனிக்கணும். இந்த பருவத்துல நீங்க உங்களை சரியான பாதையில நடத்தி கொள்வதற்கு நீங்கள் உங்களை சரி பண்ணி கொள்ளவில்லை என்று சொன்னால் மிக ஆபத்தான சூழ்நிலைகளுக்குள் மாட்டிக்கொள்வீர்கள். புரியுதா? புரிந்து கொள்ளுங்க. நீங்க நல்லா படிக்கணும், நல்ல பெரியவர்களா மாறணும். நீங்க இந்த பூமியில இந்த கிராமத்துல சாட்சி உள்ள, நான் வீரபாண்டிக்கு அதை தான் சொல்லுவேன். விருமாண்டி நீ வந்து பதினொன்றாவது என்னாச்சுமா ரிசல்ட்டு
பாஸ்.
பாத்தியா? என்ன இவ்வளவு சோகமா சொல்றியம்மா நீ? பாஸ் பண்ணிட்டேங்க நானு. அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு நான் விரும்பாதது எனக்கு வந்த மாதிரி இல்ல, விரும்பாதது வந்த மாதிரி. அப்படியா?
விரும்பாண்டிக்கு விம்பாக
ஏம்மா சந்தோஷமா இல்ல?
ரிசல்ட் ஐநூறுக்கு மேலே வருது பார்த்து பாஸ் பாஸ் நானூற்றி ஆறு.
ஆ எவ்வளவு வந்துச்சு ஏம்மா? நானூத்தி ஆறு. ஐநூறுக்கு நானூத்தி ஆறு வாங்கியிருக்கா. நானூத்தி ஆறு தானம்மா?
அறநூறு.
அறுநூறுக்கு நானூத்தி ஆறு.
நானூற்றி ஆறு.
சந்தோஷமா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கிடைச்சது எவ்வளவு பெரிய, பாஸ் பண்ணது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், அதுல நானூறு மார்க்கு மேல வாங்கிறது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? நீ டாப் டாப் லெவல்ல வர இல்ல, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கிற இல்ல, அது பெரிய. அதுக்கு முதல்ல முதல்ல என்ன பண்ணணும்னா திருப்தி வேணும் வாழ்க்கையில. கரெக்டான பாயிண்ட். இப்ப மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு ரெண்டே நிமிஷம். திருப்தி வாழ்க்கையில வேணும். நம்ம எல்லாருக்கும் திருப்தி வேணும், போதும் என்ற மனது வேணும். அது இல்லைனாக்கா கஷ்டம். அப்ப முதல்ல போன வாரம் வந்து என்கிட்ட ஜெபம் பண்ணிட்டான் விருமாண்டி வந்து, நான் நல்ல மார்க் வாங்கணும், எனக்கு ஜெபம் பண்ணுங்க அம்மா, கவனிக்கிறேம்மா, கவனிக்கிறியா கவனிக்கிறியா என்கிட்ட ஜெபம் பண்ணிக்கலாம். இப்போ வந்த உடனே என்ன சொல்லியிருக்கணும்? பாஸ்டர் நான் பாஸ் பண்ணிட்டேன் சொல்லியிருக்கணுமா வேணாமா? சொல்லவே இல்லை. கேட்டா பாஸ் பண்ணிட்டேங்க, ஏதோ பாஸ் பண்ணிட்டேன். Right, very good, very good. புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் நாம நம்ம மனநிலை தான், இது தவறு இல்லை. ஆனா நாம மாற்றிக்கொள்ள, இப்ப இதை இதை நான் ஆசீர்வாதமாக நினைப்பேன் ஆனால் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை நீ பெறுவாய்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை இதோட முடிஞ்சு போறது இல்லையே, நீ நிறைய இருக்கு. இப்போ பதினொன்னு பன்னெண்டாவதுல நீ வந்து என்ன பண்ணுவ? மொதல் மார்க் எடுப்ப டிஸ்ட்ரிக்ட்ல. அல்லேலூயா சொல்லுங்க. என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் விருமாண்டி?
விரும்பாடி திரும்ப போய் படிக்கணும்.
திரும்ப போய் படிக்கணும்னு.
ஆமா, காலேஜ் ஓட்டு.
ஆ பன்னெண்டாம் வகுப்பு என்ன பண்ணுவான்? எப்படி பாஸ் பண்ணுவான்?
பன்னெண்டாவது பாஸ் பண்ணாம அது என்ன செஞ்சாரு கேளுங்க, நீங்க கேளுங்க.
டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மார்க்கு வாங்கணும், ரைட்டா?
என்னப்பா
அப்ப அப்ப நீ இன்னும் என்ன பண்ணணும்?
ஐயா
இன்னும் ஆண்டவருக்குள்ள நெருங்கி வரணும். இன்னும் ஆண்டவருக்குள் வர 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 ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் பண்ணலாமா? தலைகளை தாழ்த்துவோம், கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். கிருபையும் மகா ஐஸ்வர்யமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த நல்ல வேளைக்காக ஆண்டவரே நன்றி. உம்முடைய பிள்ளைகளோடு பேசுவதற்கு எங்களுக்கு கொடுத்த திராணிகளுக்காக ஸ்தோத்திரம், ஆசீர்வாதத்துக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கேட்க அவருடைய மனதை ஆண்டவரை தகுதிப்படுத்துங்க, பக்குவப்படுத்துங்க. விருமாண்டிக்காக நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே. பதினோராவது வகுப்புல ஆண்டவரை தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்களை பெற்றதற்காக உமக்கு கோடி கோடி நன்றிகளை ஸ்தோத்திரிக்கிறோம், ஏறெடுக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து ஆண்டவரை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பத்தாரை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் வழி நடத்துதலும் ஆசீர்வாதம் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் தங்கி தாபரித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். God bless you.
அதுக்குள்ள இறக்கப்பட போயிட்டு அவன் நானூத்தி ஐம்பது மார்க் வாங்கியிருக்கேன்.
சிறு பிள்ளைகள் ஏமாயிருங்க. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள்.
சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறது. இடம்.